ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. இது வந்து பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடைய பெயர் பட்டியலை சரிபார்த்து சரியாக வந்து அதை அப்லோட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பெயர் பட்டியல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க எந்த மாதிரி தமிழில் இங்கிலீஷில் நேம் வந்து டைப் பண்ணி சேவ் பண்ணுறாங்களோ அதே நேம் தான் அவங்களுடைய மார்க் ஷீட்டில் வரும். So mark sheet, Aadhaar card, T C இது எல்லாத்துலேயும் கரெக்டான நேம் இருந்தால் தான் வந்து நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதோ இல்லை பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதோ நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். சப்போஸ் இதில் வந்து ஒரு எழுத்தோ இல்லை இனிஷியலோ தப்பாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பெரிய ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் change பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போது ப்ளஸ் ஒன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்காக மாணவர்களுடைய பெயர் பட்டியல் தயாரிக்கிற பணி வந்து தலைமை ஆசிரியர்களுடைய நேரடி பொறுப்பில் மேற்கொள்ளப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தவறுகள் ஏதாவது ஏற்பட்டால் அதுக்கு முழு பொறுப்புமே தலைமை ஆசிரியர் தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவுறுத்தி இருக்கு. இதை பற்றி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்குமே வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன் அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதக்கூடிய மாணவர்களுடைய பெயர் பட்டியல் தயார் செய்யப்படணும். அதுக்கு எமிஸ் இணையதளத்தில் உள்ள மாணவர்களுடைய தகவல்கள் வந்து பயன்படுத்தப்பட இருக்குது. அதனால் அவங்களுடைய அந்த விவரங்களை தலைமை ஆசிரியர்கள் சரிபார்த்து உறுதி செய்யணும். மாணவரினுடைய பெயர் தமிழில், இங்கிலீஷில், பர்த் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களுடைய பெயரை தமிழில் பதிவேற்றம் செய்கிறப்ப அவங்களுடைய தலைப்பெழுத்து, அதாவது இனிஷியலும் தமிழில் தான் இருக்கணும். அரசிதழில் பெயர் மாற்றம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அரசிதழினுடைய அந்த நகல் ஜெராக்ஸ் காப்பி இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி அந்த அடிப்படையில் பெயர் மாற்றம் செஞ்சுக்கிறதுக்காக பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. மாணவருடைய பிறந்த தேதி, அவங்களுடைய ஃபோட்டோ, மாணவருடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய பெயர், இது எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். தேர்வு முடிவுகள் மாணவர்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய ஃபோன் நம்பருக்கு தான் மெசேஜ் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். அப்படிங்கிறதால நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அந்த ஃபோன் நம்பரும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய எல்லா தேர்வர்களுமே பகுதி ஒன்றில் தமிழ் தமிழ் மொழியை மட்டும்தான் மொழி பாடமாக தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவாங்க. தலைமை ஆசிரியர்கள் அளிக்கக்கூடிய அந்த விவரத்தின் அடிப்படையில் தான் மதிப்பெண் பட்டியலே தயார் செய்யப்படும். பதிவேற்றம் செய்யப்பட்ட மாணவர்களுடைய விவரங்களில் தவறுகள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட வகுப்பு ஆசிரியர், அதாவது கிளாஸ் டீச்சர், அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர் தான் வந்து முழு பொறுப்பையும் ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த பணியை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தலைமை ஆசிரியர்கள் நேரடியான பொறுப்பை ஏற்று மேற்கொள்ளணும். எக்காரணத்தை கொண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வழங்கின பிறகு திருத்தங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுத்துறைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேம்ஸ் எல்லாம் செக் பண்ணுற ஒர்க்கு, ஏன்னா எம்எஸ் ஒர்க்கில் வந்து லேப் அசிஸ்டன்ஸும் இன்வால்வ் ஆகுவாங்க. ப்ளஸ் சம்டைம்ஸ் லேப் அசிஸ்டன்ட்ஸ் வந்து அங்கே இல்லை அப்படிங்கிறப்ப ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணக்கூடிய ஏஐஸ், அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர்ஸும் வந்து இன்வால்வ் ஆகுவாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அந்தந்த ரெஸ்பெக்டிவ் கிளாஸ் டீச்சர் வந்து செக் பண்ணணும். ப்ளஸ் ஹெட் மாஸ்டரும் வந்து இதுக்கு கரெக்டாக செக் பண்ணியிருக்காங்களாங்கிறத வெரிஃபை பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பள்ளியில் வந்து நாற்பது மாணவரோ இல்லை வந்து நூறு மாணவரோ நூற்றி இருபது மாணவரோ எல்லா மாணவர்களுக்குமே அந்த நேமு, இனிஷியல், கார்டியனுடைய நேமு, அவங்களுடைய ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தான் செக் பண்ணணும். இது வந்து மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டேயே வந்து ஒரு டைம் வந்து அவங்க செக் பண்ண சொல்லி கொடுப்பாங்க. அவங்க செக் பண்ணுறப்ப எதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் அப்லோட் பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த நேம் வந்து கடைசி வரைக்கும் நம்ம காலேஜ் முடிக்கிற வரைக்கும் வந்து வரும். ஆக்சுவலாக நம்ம நேமுக்கு நடுவில் ஸ்பேஸ் இருந்துச்சு இந்த டென்த்து மார்க் ஷீட்டில் அப்படின்னா தொடர்ந்து லெவன்த்து, டுவெல்த்து, காலேஜு எல்லாத்துலேயுமே ஸ்பேஸ் விட்டு தான் வரும். ஸோ அந்த மாதிரி தவறுகள் எதுவும் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா கரெக்டாக வந்து நம்மளுடைய நேமை வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ பள்ளிக்கல்வித்துறை சொன்ன இந்த முக்கியமான செய்தி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கானது தான். Thank you.